ஒருவர் எதற்கு அடிமையாய் இருக்கிறாரோ அதுதான் அவருடைய வாழ்க்கையாக இருக்கும். குடிக்கு அடிமையானவர்களுக்கு குடிதான் வாழ்க்கை. பணத்திற்கு அடிமையானவர்கள் பணம் சம்பாதிப்பதே அவர்களுடைய வாழ்க்கை. மற்றவர்களை குறை சொல்லும் பழக்கத்திற்கு அடிமையானவர்கள் மற்றவர்களை குறை சொல்லி குறை சொல்லி அவர்களே மற்றவர்களுக்கு ஆகாதவர்களாகி விடுவார்கள். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். வேதம் வாசிக்க அடிமையானவர்கள் இயேசுவின் பிள்ளைகளாக இருப்பார்கள். வேத வாக்கியத்தின்படி நாம் செய்ய கவனமாய் இருக்கும் போது நாம் நம்முடைய வழிகளை வாய்க்கச் செய்து புத்திமானாய் இருக்க முடியும் என்று யோசுவாவின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்லுகிறது. ஜெபிக்கும் பழக்கத்திற்கு அடிமையானவர்கள் இயேசுவால் நேசிக்கப்படுகிற பிள்ளைகளாக இருப்பார்கள். ஜெபிக்கிறவர்கள் சாத்தானுக்கு சவுக்கடி கொடுப்பவர்களாக இருப்பார்கள். கர்த்தருக்கு அடிமையானவர்கள் உபத்திரவத்தை விரும்புவார்கள். மற்றவர்களின் உபத்திரவத்திலும் பங்கு கொள்வார்கள். மோசே 40 வருடங்கள் அரண்மனையிலே வாழ்ந்தாலும் அவன் கர்த்தருக்கு தாசனாயிருந்து அநேக அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யும்படியாக கர்த்தரின் கரத்திலிருந்து வல்லமையை பெற்றுக்கொண்டான். உபத்திரவத்தை அனுபவித்தான். ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் மீண்டும் அரண்மனை வாழ்க்கைக்கு போக வேண்டும் என்று மோசே நினைக்காமல் இஸ்ரவேல் ஜனங்களோடே கடைசி வரை உபத்திரவத்தையே அனுபவித்ததை தெரிந்து கொண்டு இனி வரும் பலன்மேல் நோக்கமாயிருந்து எகிப்தில் உள்ள பொக்கிஷங்களிலும் கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் நிந்தையை அதிக பாக்கியம் என்று எண்ணினான் என்று எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 24, 25 மற்றும் 28ஆம் வசனங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. தேவன் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிக்க பிரியமானவர்களே, தீய பழக்கங்களுக்கு அடிமையாகி வாழ்க்கையை இழந்து கொண்டிருப்பவர்களுக்காக நீங்கள் உங்கள் ஜெபங்களில் அவர்களை தாங்குங்கள். கர்த்தர் அவர்களை விடுதலை செய்யட்டும். ரட்சிக்கப்படாதவர்கள் ரட்சிக்கப்படட்டும். நீங்களும் தேவனால் அபரிமிதமாக ஆசீர்வதிக்கப்படுவீர்களாக. ஆமேன்.